ஒரு நாள் ஒரு ராஜா கடவுளிடம் கேட்டார், கடவுளே, சொர்க்கம் என்றால் என்ன? நரகம் என்றால் என்ன? அதற்கு கடவுள் சிரித்துக் கொண்டு, வா, உனக்கு காட்டுகிறேன் என்று அழைத்துச் சென்றார். முதலில் அவர்கள் நரகத்திற்குச் சென்றார்கள். அங்கு ஒரு பெரிய பானையில் இனிப்பான சர்க்கரை பொங்கல் இருந்தது. நறுமணம் பரவி அனைவரும் சாப்பிட ஆவலுடன் இருந்தார்கள். ஆனால் விசித்திரமாக, அங்கிருந்த அனைவரின் கைகளும் நீண்ட கொம்புகளைப் போல கட்டப்பட்டிருந்தன. அந்த கொம்புகளை பயன்படுத்தி பொங்கலை எடுக்க முடிந்தாலும், அதை வாயில் வைக்க முடியவில்லை. யாரும் சாப்பிட முடியாமல் பசியால் தவித்து வாடிக்கொண்டிருந்தனர். இதைப் பார்த்த ராஜா ஆச்சரியப்பட்டு, இப்படி இருந்தால் இவர்கள் எப்படி சாப்பிட முடியும்? என்று கேட்டார். அதற்கு கடவுள் சிரித்தார். இப்போது சொர்க்கத்தை பார்ப்போம் என்று ராஜாவை அழைத்துச் சென்றார். சொர்க்கத்தில் காட்சி அதேபோலவே இருந்தது. அங்கும் ஒரு பெரிய பானையில் சுவையான பொங்கல் இருந்தது. அங்கும் அனைவரின் கைகளும் அதே நீண்ட கொம்புகளால் கட்டப்பட்டிருந்தன. ஆனால் அங்கே மக்கள் சிரித்துக் கொண்டே இருந்தனர். ஏன் தெரியுமா? ஒருவர் எடுத்து எதிரில் இருந்தவருக்கு கொடுத்தார். மற்றவர் திரும்ப எடுத்து இதற்கு ஊட்டினார். அப்படி ஒருவருக்கொருவர் ஊட்டி அனைவரும் சுவைத்துக் கொண்டே மகிழ்ச்சியாக இருந்தனர். அப்போது கடவுள் ராஜாவை நோக்கி சொன்னார், பார். இதுவே வித்தியாசம். நரகத்தில் மக்கள் தங்கள் சுயநலத்தால் பசியோடு தவிக்கிறார்கள். ஆனால் சொர்க்கத்தில் ஒருவர் மற்றவரை நினைத்து உதவுவதால் அனைவரும் சந்தோஷமாக வாழ்கிறார்கள். சூழ்நிலை ஒரே மாதிரி தான். ஆனால் மனப்பாங்கு தான் சொர்க்கத்தையும் நரகத்தையும் வேறுபடுத்துகிறது.